வெயில் காலமாக இருந்தாலும் இந்த ஆறு பழங்களை இரிச்சில் வைக்கவே கூடாதாம். பழங்கள் சாப்பிடுவது நம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். ஆனால் அவற்றை சரியான முறையில் பதப்படுத்தி சேமித்து வைப்பது அவசியம். சில பழங்களை குளிர்சாதன பெட்டியில் நூஹச்சே வைப்பது அவற்றின் சுவையையும் தன்மையையும் பாதிக்கும். அதிலும் சில குறிப்பிட்ட பழங்களை இரிச்சில் வைக்கலே கூடாது. அந்த பழங்கள் என்னென்ன, ஏன் என்கிற காரணத்தை இங்கு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பழங்கள் மிக மென்மையானவை, ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவை. அதை சரியான பக்குவத்தில் சரியான முறையில் சாப்பிடும்போது முழுமையான ஊட்டச்சத்துக்களை உங்களால் பெற முடியும். அவற்றின் தன்மை மாறும்போது அதிலுள்ள ஊட்டச்சத்துக்களும் பாழாகிவிடும். உடல் ஆரோக்கியத்திலும் பாதிப்புகள் உண்டாகக்கூடும். அவற்றைத் தவிர சில பழங்களை குளிர்விக்காமல் சாப்பிடுவதுதான் நல்லது. மாம்பழம். மாம்பழத்தை வெளியில் வைத்தால் வாடி தோல் சுருங்கிவிடும் என்று வாங்கி வந்தவுடன் இரிச்சில் வைத்து விடுவோம். ஆனால் இரிச்சில் வைத்து எடுத்து சாப்பிடும் மாம்பழம் ருசியாகவே இருக்காது. இரிச்சில் வைக்கும்போது பழுக்கும். ஆனால் அதன் மனமும் சுவையும் குறைந்துவிடும். கீறல் எதுவும் விழாமல் இருக்கும் பாதி அளவு மட்டுமே பழுத்த மாம்பழங்களை வாங்கி வந்து வீட்டில் வெளிச்சம் இல்லாத இடத்தில் மூடி வைத்து பழுக்க வைத்து சாப்பிடுவதே சிறந்தது. வாழைப்பழம். வாழைப்பழத்தை ஒருபோதும் இரிச்சில் வைக்கக்கூடாது. அப்படி வைக்கும்போது இரிச்சில் இருக்கும் அதிகப்படியான குளிரால் பழத்தின் தோல் உகமாகக் கருத்துவிடும். அதோடு பழம் குழைந்து போய்விடும். கொஞ்சம் காயாக இருந்தால் கூட வாழைப்பழத்தை அரை வெப்பநிலையில் வைத்தே பழுக்க வைப்பது நல்லது. பழுத்த வாழைப்பழத்தை மட்டும் கொஞ்சம் நேரம் பிரட்ஜில் வைத்து சாப்பிடும் முன் வெளியே எடுத்து சாப்பிடலாம். ஒருவேளை நீண்ட நாட்களுக்கு பதப்படுத்தி வைக்க நினைத்தால் தோலை உரித்துவிட்டு ஈப்லாக் கவரில் போட்டு ரீசரில் வைத்துப் பயன்படுத்தலாம். கொய்யா பழம். வெப்பத்தையும் தாங்கி வளரக்கூடிய பழங்களில் ஒன்றுதான் இந்த கொய்யா. இந்த கொய்யா பழம் அதிக குளிரைத் தாங்காது. இரிச்சில் வைத்தால் சரியாகப் பழுக்காது. அதோடு அதிலுள்ள நீர்ச்சத்து முழுக்க உறிஞ்சப்பட்டு பழத்தின் சுவையும் கெட்டுப் போய்விடும். அதனால் முடிந்தவரையில் அரை வெப்பநிலையில் வைத்தே கொய்யா பழத்தை பழுக்க வைக்கவோ காயாக சாப்பிடவோ செய்யலாம். ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்கள். எலுமிச்சை பழத்தை வாங்கி வந்தவுடன் நாம் செய்யும் முதல் வேலையில இரிச்சில் வைப்பதுதான். அதிலும் நிறைய வீடுகளில் அதற்கென தனி இடம் ஒதுக்கி வைத்திருப்போம். இது மிக மிகத் தவறு. எலுமிச்சை மட்டுமல்ல, ஆரஞ்சு பழத்தையும் சேர்த்துதான். சிட்ரஸ் பழங்களை ஒருபோதும் இரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஏனெனில் அவற்றின் தோலில் இயற்கையாகவே ஒருவித எண்ணெய் சுரக்கும். இரிட்ஜில் வைக்கும்போது இந்த எண்ணெய் மெழுகு போல உறைந்துவிடும். அதனால் பழத்தின் சுவையே முற்றிலும் மாறிவிடும். சிட்ரஸ் பழங்களை நல்ல சுத்தமான வெள்ளை துணியை நீரில் நனைத்து பிழிந்துவிட்டு அதில் போட்டு மூடி வெளியிலேயே வைக்கலாம். அவ்வப்போது லேசாக தண்ணீர் தெளித்து வைத்துக் கொள்ளலாம். பலாப்பழம். பலாப்பழம் ஒரு பருவகால பழம். குறிப்பாக கோடை காலத்தில் அதிகமாகக் கிடைக்கும் பழம். இன்னொரு முக்கியமான விஷயம், இவை வெப்ப மண்டலப் பகுதிகளில் அதிகமாக விளையும். அதனால் கோடை காலத்தில் மிக வேகமாகப் பழுத்துவிடும். இத்தகைய பழங்களை குளிர்ச்சியாக இருப்பதற்கு இரிச்சில் வைத்தால் இந்த பழத்தின் தன்மை கெட்டுப் போய்விடும். காயாக வாங்கி வந்தாலும் ரூம் டெம்பரேச்சரில் வைத்து பழுக்க வைப்பதே சரியானதாக இருக்கும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள். நறுக்கிய பழங்களை எப்போதும் இரிச்சில் வைத்து பிறகு எடுத்து சாப்பிடக்கூடாது. பழங்களை அதன் தன்மை மாறுவதற்குள் அதிகமாக கனிந்து குழைவாக ஆகும் வரை வைத்திருக்கக்கூடாது. சரியான பதத்தில் சாப்பிட்டு விட வேண்டும். இரிச்சில் வைத்திருக்கும் போது அதிக குளிர்ச்சியால் பழங்கள் குடகுடவென்று ஆகிவிட்டால் அந்த பழங்களைச் சாப்பிடக்கூடாது.